வணக்கம், இது news eighteen Tamil Nadu செய்திகளை தொகுத்து வழங்குவதற்காக நான் பாலவேல் சக்கரவர்த்தி. செய்திகளை விரிவாக பார்ப்பதற்கு முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். இரண்டாயிரத்து நூறு கோடி செலவில் மரக்காணம் புதுச்சேரி இடையே நான்கு வழிச்சாலை மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் ஒப்புதல். பிரதமர் மோடியுடன் திமுக எம்பி கனிமொழி சந்திப்பு. தூத்துக்குடி துறைமுக மேம்பாட்டு திட்டம் குறித்து வலியுறுத்தியதாக பதிவு. ராமதாஸ் அன்புமணி இன்று மாலை ஐந்து முப்பது மணிக்கு ஆஜராக உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அழைப்பு. இருவரிடமும் தனியாக பேச உள்ளதாக அறிவிப்பு. நீதிபதியின் அழைப்பை ஏற்று பனையூரிலிருந்து நீதிமன்றத்துக்கு புறப்பட்டார் அன்புமணி. உடல்நிலை காரணமாக ராமதாஸ் நீதிமன்றத்திற்கு வரமாட்டார் என நீதிபதியிடம் தெரிவித்த வழக்கறிஞர். பள்ளிக்கல்விக்கான மாநில கொள்கைகளை வெளியிட்டார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். எட்டாம் வகுப்பு வரை ஆல் பாஸ் என உறுதி. இந்த ஆண்டே பதினோராம் வகுப்புக்கு பொதுத் தேர்வு ரத்து. அமைச்சர் அன்பில் மகேஷ் அறிவிப்பு.
லெவன்த்துங்கும் அந்த குழந்தைங்களுக்கான அந்த ஒரு ப்ரெஷர் வந்து தொடர்ந்து இருக்கக்கூடாது. டென்த்தில் முடிச்சுட்டு லெவன்த்தில் அதுக்கான கான்செப்டை ஃபுல்லாக தெரிஞ்சுக்கிட்டு டுவெல்த்தில் வந்து அந்த குழந்தைங்க நல்லா பெர்ஃபார்ம் பண்ண வேண்டும் என்கின்ற ஒரு ஆசை தான். ஸோ அந்த ப்ரெஷரை நாங்கள் வந்து குறைக்கணும்னு ஆசைப்படுறோம், அவ்வளோதான்.
ஏற்கனவே நடைமுறையில் உள்ளதையே புதிய கல்விக் கொள்கையாக திமுக அரசு அறிவித்துள்ளது. மத்திய அமைச்சர் எல் முருகன் குற்றச்சாட்டு. சக்தி வாய்ந்த எதிரியான திமுகவை வீழ்த்த வலிமையான கூட்டணி அவசியம். பல்வேறு கட்சிகள் கூட்டணிக்காக தங்களுடன் பேசி வருவதாகவும் ஆங்கில நாளிதழுக்கு இபிஎஸ் பேட்டி. தமிழ்நாட்டு வாக்காளர்களையும் டெல்லியிடம் அடமானம் வைக்க துணிந்து விட்டாரா இபிஎஸ்? முறைகேடான வாக்காளர் பட்டியல் திருத்தம் குறித்து வாய் திறக்காதது ஏன் என அமைச்சர் துரைமுருகன் கேள்வி. கிருஷ்ணகிரி, தர்மபுரி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை உள்ளிட்ட பதினைந்து மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு. காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சியிலும் கனமழை பெய்யும் என கணிப்பு. பரிதாபங்கள் கோபி சுதாகருக்கு காவல்துறை பாதுகாப்பு வழங்க வேண்டும். திராவிடர் விடுதலைக் கழகத்தினர் கோவை மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் மனு. முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான் தமிழக அரசாங்கத்தை நடத்தி வருகிறார். சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் கருத்துக்கு அரசு கூடுதல் வழக்கறிஞர் ரவீந்திரன் விளக்கம்.
கடந்த பத்து ஆண்டு வாக்காளர் பட்டியல் மற்றும் வாக்காளர் வீடியோ பதிவுகளை வழங்க வேண்டும். தேர்தல் ஆணையத்திற்கு எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி வலியுறுத்தல். கர்நாடகா, மகாராஷ்டிரா தேர்தல் ஆணையர்களின் கடிதத்திற்கு ஒப்புதல் அல்லது வருத்தம் தர வேண்டும். வாக்கு திருட்டு தொடர்பான ராகுல் காந்தியின் குற்றச்சாட்டுக்கு தேர்தல் ஆணையம் பதிலடி. நாகாலாந்து ஆளுநர் இலகணேசன் சென்னை அப்பல்லோ மருத்துவமனையில் அனுமதி. காயம் காரணமாக சிகிச்சை எடுத்து வந்த நிலையில் உடல்நலக்குறைவால் மருத்துவமனை சென்றார். காலா பட நடிகை ஹியூமா குரேஷியின் உறவினர் டெல்லியில் குத்திக் கொலை. பார்க்கிங் பிரச்சனையில் கொல்லப்பட்ட அதிர்ச்சி வீடியோ. நிலச்சரிவு ஏற்பட்ட உத்தராகண்டில் ஹெலிகாப்டர் மூலம் மீட்பு பணிகள் தீவிரம். மொபைல் சேவை மீண்டும் தொடக்கம். சவரனுக்கு ஐநூற்று அறுபது ரூபாய் உயர்ந்து மீண்டும் புதிய உச்சம் தொட்ட தங்கம் விலை. ஒரு சவரன் எழுபத்தி ஐந்தாயிரத்து எழுநூற்று அறுபது ரூபாய்க்கும் கிராம் ஒன்பதாயிரத்து நானூற்று எழுபது ரூபாய்க்கும் விற்பனை. இரண்டாயிரத்து நூறு கோடி செலவில் மரக்காணம் புதுச்சேரி இடையே நான்கு வழிச்சாலை. மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் ஒப்புதல். பிரதமர் மோடியுடன் திமுக எம்பி கனிமொழி சந்திப்பு. தூத்துக்குடி துறைமுக மேம்பாட்டு திட்டம் குறித்து வலியுறுத்தியதாக பதிவு. ராமதாஸ் அன்புமணி இன்று மாலை ஐந்து முப்பது மணிக்கு ஆஜராக உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அழைப்பு. இருவரிடமும் தனியாக பேச உள்ளதாக அறிவிப்பு. நீதிபதியின் அழைப்பை ஏற்று பனையூரிலிருந்து நீதிமன்றத்துக்கு புறப்பட்டார் அன்புமணி. உடல்நிலை காரணமாக ராமதாஸ் நீதிமன்றத்திற்கு வரமாட்டார் என நீதிபதியிடம் தெரிவித்த வழக்கறிஞர். பள்ளிக்கல்விக்கான மாநில கொள்கைகளை வெளியிட்டார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். எட்டாம் வகுப்பு வரை ஆல் பாஸ் என உறுதி. இந்த ஆண்டே பதினோராம் வகுப்புக்கு பொதுத் தேர்வு ரத்து. அமைச்சர் அன்பில் மகேஷ் அறிவிப்பு.
லெவன்த்துங்கும் அந்த குழந்தைங்களுக்கான அந்த ஒரு ப்ரெஷர் வந்து தொடர்ந்து இருக்கக்கூடாது. டென்த்தில் முடிச்சுட்டு லெவன்த்தில் அதுக்கான கான்செப்டை ஃபுல்லாக தெரிஞ்சுக்கிட்டு டுவெல்த்தில் வந்து அந்த குழந்தைங்க நல்லா பெர்ஃபார்ம் பண்ண வேண்டும் என்கின்ற ஒரு ஆசை தான். ஸோ அந்த ப்ரெஷரை நாங்கள் வந்து குறைக்கணும்னு ஆசைப்படுறோம், அவ்வளோதான்.
ஏற்கனவே நடைமுறையில் உள்ளதையே புதிய கல்விக் கொள்கையாக திமுக அரசு அறிவித்துள்ளது. மத்திய அமைச்சர் எல் முருகன் குற்றச்சாட்டு.
சக்தி வாய்ந்த எதிரியான திமுகவை வீழ்த்த வலிமையான கூட்டணி அவசியம். பல்வேறு கட்சிகள் கூட்டணிக்காக தங்களுடன் பேசி வருவதாகவும் ஆங்கில நாளிதழுக்கு இபிஎஸ் பேட்டி. தமிழ்நாட்டு வாக்காளர்களையும் டெல்லியிடம் அடமானம் வைக்க துணிந்து விட்டாரா இபிஎஸ்? முறைகேடான வாக்காளர் பட்டியல் திருத்தம் குறித்து வாய் திறக்காதது ஏன் என அமைச்சர் துரைமுருகன் கேள்வி. கிருஷ்ணகிரி, தர்மபுரி, திருப்பத்தூர், வேலூர், ராணிபேட்டை உள்ளிட்ட பதினைந்து மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு. காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சியிலும் கனமழை பெய்யும் என கணிப்பு. பரிதாபங்கள் கோபி சுதாகருக்கு காவல்துறை பாதுகாப்பு வழங்க வேண்டும். திராவிடர் விடுதலைக் கழகத்தினர் கோவை மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் மனு. முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான் தமிழக அரசாங்கத்தை நடத்தி வருகிறார். சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் கருத்துக்கு அரசு கூடுதல் வழக்கறிஞர் ரவீந்திரன் விளக்கம். கடந்த பத்து ஆண்டு வாக்காளர் பட்டியல் மற்றும் வாக்காளர் வீடியோ பதிவுகளை வழங்க வேண்டும். தேர்தல் ஆணையத்திற்கு எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி வலியுறுத்தல். கர்நாடகா, மகாராஷ்டிரா தேர்தல் ஆணையர்களின் கடிதத்திற்கு ஒப்புதல் அல்லது வருத்தம் தர வேண்டும். வாக்கு திருட்டு தொடர்பான ராகுல் காந்தியின் குற்றச்சாட்டுக்கு தேர்தல் ஆணையம் பதிலடி. நாகாலாந்து ஆளுநர் இலகணேசன் சென்னை அப்பல்லோ மருத்துவமனையில் அனுமதி. காயம் காரணமாக சிகிச்சை எடுத்து வந்த நிலையில் உடல்நலக்குறைவால் மருத்துவமனை சென்றார். காலா பட நடிகை ஹியூமா குரேஷியின் உறவினர் டெல்லியில் குத்திக் கொலை. பார்க்கிங் பிரச்சனையில் கொல்லப்பட்ட அதிர்ச்சி வீடியோ. நிலச்சரிவு ஏற்பட்ட உத்தராகண்டில் ஹெலிகாப்டர் மூலம் மீட்பு பணிகள் தீவிரம். மொபைல் சேவை மீண்டும் தொடக்கம். சவரனுக்கு ஐநூற்று அறுபது ரூபாய் உயர்ந்து மீண்டும் புதிய உச்சம் தொட்ட தங்கம் விலை. ஒரு சவரன் எழுபத்தி ஐந்தாயிரத்து எழுநூற்று அறுபது ரூபாய்க்கும் கிராம் ஒன்பதாயிரத்து நானூற்று எழுபது ரூபாய்க்கும் விற்பனை.